ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு தான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ கடலை பருப்பை வந்து நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். மூணு தக்காளி, மூணு வெங்காயம், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு பன்னெண்டு போல் பூண்டு, தேங்காய் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் பாதி வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பன்னெண்டு போல் பூண்டும் போட்டுடலாம். இஞ்சியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. ஏன்னா நம்ம இதை எல்லாமே வதக்கிட்டு அரைக்க போகிறோம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். நல்லா வதக்குங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வதங்கிடுச்சு. இப்போ தேங்காவும் ஆட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் கடலை பருப்பை வந்து கேஸுன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. நம்ம இஞ்சி பூண்டு நிறைய சேர்க்குறோம், அதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடலாம். இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் பாருங்கள், அதில் பாதி தக்காளி பாதி வெங்காயம் வச்சுருக்கேன். இப்போ மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு நல்லா பொரியட்டும். வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயமும் ஆட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம லெமன் சைஸ் புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை ஆட் பண்ணுறேன். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா மிளகாத்தூள் வந்து தீஞ்சிரும். மஞ்சத்தூள் ஒரு ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிடுறேன். பாருங்கள், இப்போ லெமன் சைஸ் புளியை கரைச்சிட்டு ஊற்றிடுறேன். நல்லா கலந்து விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு வந்து பார்க்க தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் ஊற்றினோம்னா டக்குன்னு வந்து குழம்பு கட்டியாகிடும். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம இது எல்லாமே ஆட் பண்ண போகிறோம்.
பாருங்கள், நான் எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணி கலந்து விடலாம். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திங்கனாலே அதனோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் போட்டிருக்கோம்ல, இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா கலந்து விடுங்க. பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். வாங்க இப்போ நம்ம கடலை பருப்பை அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா உருண்டை செய்யணும்ல, தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு வெங்காயம், பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உருண்டை பிடிக்கணும். இதில் வந்து சால்ட்டு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உருண்டையில் உப்பு போட்டால் தான் அதனோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் பாருங்கள், உருண்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன். குழம்பும் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இதை ஆட் பண்ணிடலாம். இதை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிச்சதுனாலே அவ்வளோதான். பாருங்கள், இப்போ குழம்பு எவ்வளோ கட்டி ஆகிடுச்சி. நம்மளுடைய சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.